ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கும் சித்த மருத்துவ ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்மா வணக்கம். நம்ம பார்க்குறது தலைமுடி சூரண தைலம். பொதுவாக நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கிற தைலங்கள் வந்து பச்சையாக மூலிகை சாறு எடுத்து அதை அரைச்சி அதோட கடை சரக்கு சேர்த்து செய்யக்கூடிய தைலங்கள் எல்லாமே நம்ம யூடியூப்பில் பார்த்துருக்கோம். இது வந்து கடை சரக்கு மூலிகை, இதை கொண்டு நம்ம காய்ச்சக்கூடிய முறை தான் இந்த தலைமுடி சூரண தைலம். இந்த இந்த மூலிகை எல்லாத்தையும் சூரணம் பண்ணி அந்த சூரணத்தை நல்லெண்ணெயில் கலந்து தலைக்கு தேய்க்கிற முறை தான் இந்த தலைமுடி சூரணம். இதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். சடமஞ்சள், கோஷ்டம், பூலாங்கிழங்கு, தேவதாரு, செம்பட்டை, செவ்வியம், கருஞ்சீரகம், சீரகம், நன்னாரி, கொம்பரக்கு, பச்சை இலை, கார்போக அரிசி, சிறுநாகப்பூ, கஸ்தூரி மஞ்சள், செண்பகப்பூ, சிறுதேக்கு, வெட்டிவேர், குருவிவேர், சந்தனத்தூள், சிற்றாமுட்டி, ஆட்கட்டை, சாம்பிராணி, இது எல்லாமே இடித்து சூரணமாக்கணும். இந்த சூரணத்தை வந்து நம்ம நல்லெண்ணெயில் கலந்து தலைக்கு தேய்ச்சி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கிறது தான். இது வெளி உபயோகம்தான். அப்படிக்கு தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் போது என்னென்ன நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சீதளத்தால் உண்டான தலைவலி, அதாவது வந்து சிலருக்கு வந்து தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்ட உடனேயே தலை பாரமாயிடும். அதுதான் வந்து சீதளம் அப்படின்னு சொல்கிறது. அந்த சீதளம் சம்பந்தமான தலைவலி, தலை பாரம், கழுத்து வலி, கருத்து கழுத்து நரம்புகளில் இழுத்துக்குச்சு அப்படிங்கிறது, கழுத்து நரம்பு பெசரிச்சு அப்படின்னு சொல்கிறது, பிடரி வலி, தலைநோய் தலைநோய் தலை சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே கேட்கும். இந்த பிடரி வலி, மண்டை குடைச்சல், மண்டை வந்து அடிக்கடி குடையுது, தலை குத்தலுது, அவ தலை பாரமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய எல்லா பிரச்சனையுமே தீர்க்கும். இது வெளி உபயோகம் மட்டும்தான். தேய்ச்சி குளிச்சுட்டு வெந்நீரில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமே கொஞ்சம் ஓரளவுக்கு சுருக்குன்னு காரசாரமாக சாப்பிட்டுக்கலாம். பகல் தூங்கக்கூடாது. பொதுவாகவே எண்ணெய் தேய்ச்சி குளித்தா பகலில் தூங்கக்கூடாது. அதே மாதிரி தான் இதுக்கும். இதுக்கு வந்து மோர் சாதம் அந்த மாதிரி எதுவும் சாப்பிடாம கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டுக்கலாம். இந்த பிடரி வலி, தலைவலி, தலை பாரம், குடைச்சல் இதெல்லாம் தீரும். நன்றி. நமச்சிவாயம்.